மேலே கீழே
இந்த ராஜரிஷி இந்த விஸ்வாமித்திரன் என்றால் அனைத்து தேவர்களும் ரிஷி குட்டிகளும் என் பாதத்திலே தஞ்சம் வருவார்கள். அப்படி மட்டுமே இந்த விஸ்வாமித்திரன்
யாருக்கு?
கீரை பறி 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 பறி
அந்த கீரைய மாறி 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 மாறி
அரித்த கீரை அரி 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 அரி
அரித்த கீரைய மாறி அரி அரி அரி
அரித்த கீரைய கட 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 கட
அரித்த கீரைய கட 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 கட
அரைச்ச கீரைய தின்னு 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 தின்னு
கடைய கீரைய
தின்ன கீரை கழி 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 பெருமாளே.
பெருமாள் கிட்ட போய் கழுவிட்டு பெருமாள் கிட்ட போய் கழுவிடணும்.
பெருமாதுல போய் கழிக்கிற மாதிரியா?
அக்கா அங்க தானே கொண்டு போற.
பெருமாதுல போய் கழிக்கிற வச்சு நீ.
இல்லை, அங்கே பாட்டு பாடிருந்தான்.
சரி சரி, வழி போக போய் போய் பாடின்னு வரேன்.
வாயில வந்து பேயாடிக்கலாம்.
சரி வரட்டுமா?
ஆ வா வா.
என் வீட்டில் எல்லாம் சௌரியமா?
எல்லாம் சௌகரியமா இருக்கிறோம்.
பொண்டாட்டி புள்ள வீட்டில் எல்லாம் சௌரியமா?
எல்லாம் சௌகரியமா இருக்கிறாங்க.
உன் அக்கா சௌரியமா?
ஐயா நேற்று கூட ஓடி கேட்டு போய் போய் நல்லா பார்த்து அதான் அதான்.
கேட்டுருக்கான். இன்னைக்கு தானே வந்துருமாப்பா. இவன் தானே போய் ஆரம்பமே
60 70 நாள் ஆகுது. நேற்று தான் ஓடி வந்து கேட்டுது.
வந்துருக்குறான்.
ஆ ஆ போ போ.
சரி வர நான் பார்க்கிறேன்.
நானும் எடுக்கூடாம பார்த்தா இன்னைக்கு
யாருன்னு தெரியும்.
ஆமா சாமி,
ஆமா சாமி, ஆமாம் சாமியா, ஆமாம் சாமியா.
ஆமா சாமி தான் சொல்லு.
அது அது சிஷ்யா,
ஆமா சாமி. ஐயா சாமி, அழைத்த காரணம்?
நான் யார் என்று தெரிகின்றதா?
ராஜரிஷி.
ராஜரிஷி.
ம்
அனைத்து முனிவருக்கும்
தலை சிறந்தவர் ராஜரிஷி அல்லது விஸ்வாமித்திரர் அழைப்பார்கள்.
ம் ஏ ஆ ஏ ஏ ஆ
ஆனால் இதற்கு முன்பதாகவே நான் இருந்து எப்படி தெரியுமா? ஒரு நாட்டுக்கு மன்னனாக இருந்தவன்.
ஒரு நாட்டுக்கு எந்த நாடு?
மன்னனாக இருந்தவன் எந்த நாடு தெரியுமா?
ம்
அதுதான் சத்திய நாடு. அது ஆளக்கூடிய கௌசிகன்.
ம் ம் யாரு?
யார்? கௌசிகன்
கௌசிகன். ம் ம்
என்று பேர் பெற்று
எந்த ஒரு குறையும் இல்லாமல் என் நாட்டை ஆண்டு வந்தேன்.
ஆமா.
ஆனால் இந்த ராஜரிஷி உருவாவதற்கு காரணம் யார் தெரியுமா?
யாரு?
இந்த மொழி கூட்டத்திலே சிறந்தவன் யார்? அந்த வசிஷ்டன்.
வசிஷ்டர்.
எப்படி தெரியுமா?
எப்படிங்க?
ஒரு நேரத்திலே கானகத்துக்கு வேட்டையாட சென்று அவர் செல்லும் பொழுது
ம் செல்லும் பொழுது ம்
உணவு இல்லாமல் தண்ணீர் இல்லாமல்
தாகத்தோடு அமர்ந்திருந்தேன்.
ம் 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 சரி.
அப்பொழுதுதான் வசிஷ்டருடைய ஆசிரமம் இருந்தது.
அப்போது உண்ண உணவும் தாகத்துக்கு தண்ணீர் கொடுத்தார்.
ம் ம்
அது மட்டுமில்லாமல் என் நாட்டிலே பஞ்சம் ஏற்பட்டுவிட்டது.
ம் ஆ
என் நாட்டு மக்கள் உண்ண உணவு இல்லாமல் அனைவரும் பசியோடு இருக்கின்றார்கள்.
ம் திகைக்கிறார்.
ஆமா, அப்போதுதான் பார்த்து வசிஷ்டரிடத்திலே காமதேன் என்று சொல்லக்கூடிய ஒரு பசுமாடு இருக்கின்றது, காமதேனு.
ம் ம் காமதேனு. ம்
அது எதை கேட்டாலும் இல்லை என்று
சொல்லாமல் வாரி விடக்கூடியதான் காமதேனு.
ம் காமதேனு.
அப்படிப்பட்ட அந்த காமதேனை நேராக சென்று கேட்டு பார்த்து தர மறுத்தார்.
ம் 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 கொடுக்க மறுத்துட்டார்.
ஏன் தெரியுமா? ஏ கௌசிகா, நீயோ சத்திரியன், நான் யார்?
ம் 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 நீங்க யாரு? நீங்க
நான் ஏற்கனவே சத்திரியன், ஒரு நாட்டுக்கு மன்னன்.
சத்திரியன். ம் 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 வசிஷ்டர்.
நான் யார்? ஒரு முனிவர், அனைவருக்கும் குலகுருவாக விளங்கக்கூடிய வசிஷ்டர்.
காமதேனு கேட்கின்றார் என்று கேட்டவுடனே
வந்தது கோபம். இப்போது அனைத்து முனிவருக்கும் தலை சிறந்த முனிவராக ராஜ ரிஷி என்ற பட்டத்தை பெறுகிறேன்.
ம் ம் ம்
நேராக சென்று யாகத்திலே அமர்ந்து, ஆனால் ஈசன் காட்சி தரவில்லை.
ம்
பார்த்து
நேராக சென்று எங்க தெரியுமா?
எங்கே?
அதுதான் பஞ்ச விளக்கு.
பஞ்ச
பஞ்ச விளக்கு,
பஞ்ச விளக்கு.
5 விளக்கு. அந்த விளக்கு திரி கிடையாது, என்ன கிடையாது.
ம் கிடையாது.
ஆனால் அந்த பஞ்ச விளக்கை ஏற்றினால்
நிச்சயமாக கடவுள் காட்சி தருவார்.
என்னங்க இது? பஞ்ச விளக்கு திரி கிடையாது, என்ன கிடையாது, அது ஏற்றினால் உங்களுக்கு காட்சி தருவார். எப்படிங்க அது நடக்கிறது?
அது எங்க தெரியுமா?
எங்கே?
அதுதான் ஏகாம்பரேஸ்வரர் கோவில்.
ஏகாம்பரேஸ்வரர்.
ஆமா, அந்த ஆழத்திருப்பதால் பஞ்ச விளக்குகள்.
ம் ம் ம்
அதனால பார்த்து மூலிகள் அனைவரும் அந்த விளக்கத்தில் ஏற்று மலை வைத்தார்கள்.
ம்
இந்த விளக்கை ஏற்றுவன் நினைத்துக் கொண்டு ஓம் நமச்சிவாய என்று என் உடலை தீயால் உருக்கினேன், என் ரத்தத்தை எண்ணெயாக்கினேன், என் உடலை தீயாக்கி அந்த பஞ்ச விளக்கை ஏற்றினேன்.
ம்
நேராக காட்சி தந்தார். கௌசிகா, எப்போது ஒரு உயிர் என்று பாராமல் இந்த பஞ்ச விளக்கு ஏற்றினாயோ, இன்று முதல் அனைத்து முனிவருக்கும் தலை சிறந்த முனிவராக ராஜரிஷி
அப்படின்னு அன்னை வச்சதுதான் பட்ட பெயர்
அன்று வைத்த பெயர்
இந்த ராஜரிஷி விஸ்வாமித்திரர் அழைப்பார்கள்.
ராஜரிஷி.
புரிகின்றதா?
புரியுதுங்க.
இருந்தாலும்
நீ இது மாதிரி சொன்னா தானே எல்லாருக்கும் புரியும்.
இருந்தாலும் சிவனை வணங்க வேண்டும் அல்லவா?
சரி.
ஆகட்டும். ஓம் நமச்சிவாயம் சம்போ மகாதேவா. என்னுடைய சிவனே போற்றி,
ஏருடைய சிவனே போற்றி
ஏதாவது அருளே போற்றி,
போற்றி
காணிக்கையாக வந்தேன் மாமணி ஒளியே ஓட்டி, மாமணி ஒளியே போற்றி போற்றி.
ஒளியே போற்றி
ஓம் நமச்சிவாயம் சம்போ மகாதேவா. ஆண்டவா, மலர் பணிந்து மகேசா உன் பாதம்,
மலர்பணிந்தே மகேசா பாதம்
மலர் பணிந்து மகேசா உன் பாதம் மலர் பணிந்தே.
மலர்பணிந்தே
அகிலாண்ட நாயகா அன்பசகாயா ஆதரிப்பார் எனையே இது மலர்
பொருளே
ஆதரிப்பாய் எனையே இப்போது மலர் பணிந்தே பரமேசா.
மலர்பணிந்தே மலர்பணிந்தே.
இருந்தாலும் சிவனை நோக்கி பூஜை செய்துவிட்டோம்.
சரி,
ஆனால் பேசிக் கொண்டிருக்கும் போது நம் ஆசிரமத்தை நோக்கி யாரோ வருவது தெரிகிறது.
யார் என்று பார்க்கலாம்.
பார்க்கலாம் பார்க்கலாம் பார்க்கலாம்.
அப்பா, ஐயா ஐயா ஐயா, ஒரு நாடா ரெண்டு நாடா எத்தனை நாடுகள் நான் போய் வர்றேன். இருக்கிறது நான் ஒரு ஆள். சரி, ஏதோ ஒரு ஆசிரமம்.
பாரா உஷார்,
ஐயா வணக்கம்.
பார் பார் உஷார், இல்ல கோட்டர் உஷார்.
அது உள்ள பேர் உஷார். வணக்கம் ஐயா.
நம்ம சூத்திரக்காரம்
ஏன் அதில் போய் உட்காந்தீங்க?
முழங்கார் சம்மியில உட்காந்துட்டாங்க. நம்ம சூத்திரக்காரம்.
ஐயோ
ஐயோ நமஸ்கரிக்கிறேன்னு
சரி, இது எந்த நாடு?
இறந்து போனா யாரு பேச முடியும்?
ஐயோ, இது எந்த நாடு?
இதுவா விஸ்வாபுரத்தில் இருக்கிறாரே.
ஐயோ, அவர் பொறுத்தவரை நான் வரமாட்டேங்க.
இது
விஸ்வா பொறுத்தவருன்னு சொன்னீங்க.
ஐயோ விஸ்வாமித்திரர் இருக்கிறாரே,
விஸ்வாமித்திரர்.
அவர் வசிக்கக்கூடியதுதான் இந்த ஆசிரமம்.
அப்படி ஓ, அவரு வசிக்கக்கூடிய ஆஸ்பத்திரியே அது.
ஆஸ்பத்திரியா?
நீங்க தானே சொன்னீங்க.
முடியுமா? ஆஸ்பத்திரி பக்கத்துல தான் இருக்குது.
ஏங்க அவர் தாங்க வச்சிருக்கக்கூடிய ஆஸ்பத்திரி, நீங்க அமைக்கக்கூடிய ஆசிரமம்.
அவர்தான். நீங்க தாங்கள் யாருங்க?
தேவநாட்டிலேருந்து வரேங்க. தேவநாடு.
தேவ உலகம்.
ஆமாங்க.
இங்க வர காரணம்?
லிகிதம் எடுத்துன்னு வந்துக்கிறேங்க.
சரி.
எடுத்து போய் ஐயா இருக்கிறா? ஐயா இருக்கிறா?
ஐயா இப்ப இங்க இல்ல, அவர் கேஸ் பிடிக்க போகிறாரு.
ஏன் எங்க போய்க்கிற? எந்த ஐயா சொன்ன?
ஏட்டு ஐயா தானே?
ஐயோ ஐயோ, என்ன நீ வேற? நான் காலைல தான் திருட்டு, நான் வந்து லோன் போட்டுக்கிறேன், நீ வேற காட்டி கொடுத்துருவ பொழுது.
ஓ
உள்ள யாரு இருக்குன்னு?
ஐயா விஸ்வாமித்திரருக்கு ஐயா இருக்காருங்க.
ஓ, குருமகன் இருக்கிறாரா?
இருக்கிறார்.
இந்த லிகிதம் எடுத்து போய் காட்டுங்க.
நான் போய் சொல்றேன், ஐயா வருவார். ஐயா உங்களை தேடி ஒரு ஒட்டம் ஒருத்தன் வந்துக்கிறான்.
சிஷ்யா ஒற்றை வந்துகிறார்.
ஆமா ஆமா, ஒட்டம் வந்துக்கிறான்.
ஓஹோ, ஒற்றன்.
ஒற்றன் ஒற்றன்.
அப்படியா?
ஏன் கேட்டா
நம் ஆசிரமத்தை தேடி வந்திருக்கின்றார்.
ஆமா, ஏதோ ஒரு லிகிதம் கொண்டு வந்திருக்கிறாரா?
லிகிதம் உள்ளே வர சொல்.
ஆமா ஐயா, உங்களுக்கு வரும்படி உத்தரவு.
வர முடியா?
ஆ.
என்னங்க நான் வணங்க வைக்கிறேன் நானு, உனக்கு ஆஸ்மா வட்டன்றது
எது
ஆஸ்மா வட்டம்.
அப்படியேதா? உன்னை ஆசீர்வதிக்கிறேன்.
அப்படி சொன்னீங்க, ஆஸ்மா வட்டம்.
ஆத்மா வரட்டுமா?
சிஷ்யா, உன் எண்ணம் போல் நீ வாழ வேண்டும். ஆமா, எங்கிருந்து வருகின்றார்?
தேவநாடுங்க, தேவநாட்டை ஆளக்கூடிய தேவேந்திரன் இருக்கிறாரு.
தேவநாடு.
அவர் லிகிதம் எடுத்து போய்
பொன்னுடைய அதிபதி
எல்லா நாட்டுக்கும் கொடுக்க சொல்லி இருக்கிறாரு. லிகிதம் கொண்டு வந்துங்க, வாசித்து பாருங்க, வாசித்து பாருங்க.
அப்படியா? ஏய், என் நாவடக்கம் தேவை. இல்லை என்றால் சாபத்தை கொடுத்து விடுவேன்.
நான் சாப்பிட்டு விடுவேன்.
என்னத்த
ஒரு வாரம் ஆகுது நான் சாப்பிட்டு, நீங்க சாப்பாடு கொடுக்க போறேன்றீங்க.
ஏன் என்ன படுத்து
கார்த்திகை மாசத்துல மாலை போடுறது கடை ஓட மாட்டேங்குது.
அது நான் என்ன பண்ண முடியும்?
சரி,
இதனால் தெரிவிப்பது என்னவென்றால்
உன்னமென்றால் வெறும் எலும்பு தான் கிடைக்கும், கறி கிடைக்காது.
வீண் வார்த்தை தேவை கிடையாது.
இல்லைங்க, என்னவென்றால் சொன்னீங்க.
சாபத்தை கொடுத்து விடுவேன்.
ஐயோ, சாப்பாடு கொடுப்பீங்கன்னு பார்த்துருந்தாங்க.
ஏ அபிஷ்டு,
நான் அப்படி சொல்ல, +2
அட வாழ தர்மப்பட்டு கொளுத்த.
போய் ஈர வைக்கல் போடுங்க, அந்த பனி நேரத்தில் குபு குபுன்னு எரியும்.
அட மோத்தால திருவண்ணாமலை கோபுரம் கோபுரம் முட்டை.
ஏன் அதே மாதிரி மலையை ஓடுது, ஒரு குணத்து மலையை ஓடுது?
அட மோத்தால சார பாம்பு சாரதி மண்ண.
ஏன் நல்ல பாம்பு கடிச்சா அதுக்கு விஷம் ஏறிடுமா?
சரிப்பட்டு வர மாட்டார். மீண்டும் பேசினா சாபத்தை கொடுத்து விடுவேன்.
சாபம்னா என்னங்க ஐயா?
என்ன என் கோபத்தை கிளம்பிவிட்டாய்? இப்போதேவா எப்போது எதிர்த்து பேசினாயோ? ஆகட்டும், தெரிஞ்சா சரி.
உன்னை பத்தி நல்லா தெரியும். நீங்க விஸ்வா புழுத்துறவரு.
இதுக்கு மேல சும்மா இருக்கக்கூடாது.
ஐயோ,
அவர் தாங்க சொன்னாரு.
விஸ்வபூத்திரன்.
ஏய், விஸ்வாமித்திரன்,
நான் ஒரு ஓரமா இருக்கிறேன்.
விஸ்வாமித்திரன்.
ராஜரிஷி, கௌசிகன்.
ஆ ஆ
அவர் கவிசி கடைக்கு போறவரான்.
உனக்கு சாப வேண்டுமா?
வண்ணான் சாமி.
மன்னன் சாமியா?
ஐயோ வேண்டாம் சாமி.
இந்த கூட நான் குழிக்குதுங்க, அதை தோச்சி எடுத்துன்னு.
தோக்கி ஏப்பா தோக்கி சொல்லிட்டல, அவர் தோக்கியா தான் இருக்க மாட்டாரு.
அவரு வந்து வெண்ணான் சாமின்னாரு.
ஐயோ ஏம்பா அவர் விஸ்வ புழுத்துறவர்.
எனக்கு நாலு குழி இருக்குது.
உண்மையிலே சொல்றேன், உங்க ரெண்டு பேருக்கு நேரம் நல்லா இருக்குது.
ஏன்?
நீ எடுக்கூடாது நானும் பாக்குறேன்.
இல்லைங்க, அவன் வந்த உடனே விஸ்வ புழுத்துறவனு கேட்கறான்.
விஸ்வாமித்திரன்,
ஆ
அதுதான் சொல்றான்.
ராஜரிஷி, கௌசிகன்.
அது அவரை பார்த்து விஸ்வ புழுத்துறவனு.
இதனால் தெரிவிப்பு என்னவென்றால்,
ஒரு வாராவது சாப்பிட்டு
தேவர்க்கெல்லாம் தலைவன் தேவேந்திரன், அம்புலிக வேந்தன்.
என்னடா ஏதுன்னு என்னடா ஏதுன்னு கூட கண்டுக்கல. காதுகள்ல குப்பு குப்புன்னு அடைக்குது ஐயா.
கவலை வேண்டாம், நீ போகும்போது உனக்கு உணவு, பழவகை, காய்கறிகள் அனைத்துமே இருக்கிறது, கொண்டு விட்டு செல்லலாம்.
என்ன உங்க வீட்டுக்கு போய் சாப்பிட்றதா?
ஏன்
உனக்கு காய்கறி கந்த போல இருக்கலாம்.
ஐயோ, அந்த மூலத்தெல்லாம் நான் சாப்பிட மாட்டேங்க. அது ஹாஸ்பிட்டலில் கொடுத்தா அவங்க அறுத்துருவாங்க.
சரி
12 ஆண்டுக்கு ஒரு முறை தேவசம் வழக்கம்.
சரி
முக்கோண தேவர்கள், 40 ரிஷிமார்கள், கிங்கர், சித்தி வித்தியார்கள், அஷ்டத்துக்கு பாலர்கள் அனைவரும் ஒன்று கூடி வழக்கம் அல்லவா?
அதனால் இப்பொழுது தேவ சபை
ஒன்று கூட போகின்றது. அதனால் இந்த விஸ்வாமித்திரன் வர வேண்டும் என்று எனக்கு அழைப்பு விடுத்துள்ளார் தேவ இந்திரன்.
சரி புறப்படலாம்.
அதனால் புறப்பட வேண்டும். ஏய் பாவம் ஒற்றன் தேவலோகத்தில் வந்திருக்கின்றார்,
ஆமா,
சரி.
பசி எடுக்கின்றார்.
அவர் உண்ண உணவு சீக்கிரம் கூட பார்ப்போம்.
நான் ஒட்டா கிணறு தூர் எடுக்கிறதுக்காக வந்துக்கிறேன்.
என்னது ஒட்டல்லப்பா, ஒத்தர்.
ஒட்டா
நானும் எது பேச கூட
என்ன என்ன இவருக்கு இவ்வளோ கோவம்?
சரி, அவசரத்துக்கு வந்தீங்க. தாகத்துக்கு என்ன சாப்பிட்றீங்களா?
சீக்கிரம் ஆகட்டும்.
சுனி நீ சாப்பிட்றீங்களா?
சுண்ணி நீர் சாப்பிட்டா உப்பு கறிக்குங்க.
ஏய், சுனை நீர்,
ஓ, மலையில
மலையிலிருந்து வரக்கூடிய நீர், சுனை நீர்.
துணை நீ.
சுனை நீர். அவர் அப்படி தெளிவா சொன்னீங்க. சுண்ணி நீர் சாப்பிட்டா.
சரி, நீங்க வாங்க, நம்ம கூட போலாம்.
சரி, இப்போ புறப்படும் தேவர்கள் ஆகட்டும்.
சரி பாப்பா,
ஏங்க நீங்க மட்டும் போறீங்க, என்னை எழுப்பவே இல்லை. ஐயா சாப்பிட்ட மாதிரி இருக்குதுங்க.
வந்து விட்டார். உள்ளே வந்து உணவு விட்டு புறப்படலாம்.
என்ன குழம்புங்க?
குழம்புலாம் கிடையாது, பழ வகை காய்கறி மட்டும்தான்.
ஐயோ, நான் கவுச்சிலாம் சாப்பிட மாட்டேங்க. எவ்வளோ வச்சாலும் நாங்கள் கவுச்சி சாப்பிட்டு தாங்க பழக்கம்.
தேவலோகத்தில் கவிச்சியா?
ஆமா ஆமா ஆமா,
வாங்க.
என்ன கவிச்சியா?
கவுச்சியை நீக்கிடுவோம்.
ஆகட்டும், புறப்படு.